ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முட்டை போட்டு பொறி குழம்பு. பொறி குழம்பு என்னென்னா கொஞ்சமாக புளி ஊற்றி வைக்கிறது தான் பொறி குழம்புன்னு சொல்லுவாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. ஸ்லோ பண்ணிவிட்டு கடுகு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து கடலை எண்ணெய் நல்லெண்ணெய் செஞ்சால் நல்லாயிருக்கும். கடுகு, வெந்தயம் பொரிச்சோன்னு வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கடுத்து நம்ம போய் தக்காளி காயெல்லாம் அரிஞ்சிட்டு வந்துடுவோம். வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி போட்டுப்போம். குழம்பு தேவையான உப்பு. வெங்காய தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ காய் போட்டுக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு வந்து வெள்ளை கத்திரிக்காய். இந்த குழம்பு வெள்ளை கத்திரிக்காய் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலரிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். திட்டமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வரும்போது புளி ஊற்றிப்போம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது கொஞ்சமாக புளி ஊற்றிப்போம். கொஞ்சோண்டு தான், ஒரே ஒரு கொட்டை புளி, அவ்வளோதான். இப்போ முட்டையை போட்டுக்கலாம். நாலாக்கி இருந்த முட்டையை போட்டுப்போம். திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா கொதித்து, ஆ இன்னும் நல்லா கொதித்து சுண்டி வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லா க கட்டியாக சுண்டி வந்துடுச்சு. குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.